இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
எஸ், நமக்கு பிடிச்ச தலை மற்றும் தளபதி அவங்களுடைய ஒரு அப்டேட்னு கூட சொல்லலாம். அது இல்லாமல் பிடிச்ச ஒரு பாடல் ரெண்டு பேர் படத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துலாம்.
singapenne அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பீரமான சாங் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி எழுதி வந்து லீக் பண்ணிட்டாங்க. பட் அந்த மாதிரி வந்து லூசனமான விஷயத்தை பேச வேணாம். Because என்னதான் அவங்க லீக் பண்ணாலும் அவங்க சைட்லேருந்து ஒஃபிஷியலாக பிரம்மாண்டமாக ரிலீஸ்க்காக நான் வந்து நிஜமாவே காத்துட்ருக்கேன். நிறைய உண்மையான தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்து நிஜமாவே சினிமா லவர்ஸும் பயங்கரமாக காத்துட்ருக்காங்க.
எஸ், singapenne அந்த பேரை கேட்கும் போது சிங்கம் பெண்ணு, அந்த பெண்ணை வந்து சிங்கத்தோட ஒப்பிடுறாங்க. கண்டிப்பாக இவங்க வந்து ஒரு ஃபுட்பால் படம், ஃபுட்பால் ஓரியன்டான படம். இது வந்து கோச்சாக இருக்காரு, அந்த பொண்ணுங்க எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க.
எஸ், ஆனால் என்ன தெரியுமா எனக்கு டவுட்டு, ஃபுட்பால் பிளேயர்ஸ் 11 பேர் கரெக்டாக.
ம் ம்
இங்கே இவர் ஒருத்தர் தான் இருக்கார். இந்த பக்கம் 5 பேர், இந்த பக்கம் 5 பேர், 10 பேர் தான் இருக்காங்க.
ம்
அவன் நயன்தாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க.
அவங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட். ஆமாம்,
ஸோ அவங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக அந்த ஃபுட்பால் விளையாட போகிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த 11 போஸ்டர்லேயே அந்த 11 பேர் காமிச்சிருக்காங்கல்ல.
ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் வந்து இது ஏதோ சொல்லுவாங்களே, ரெஸ்ட் எடுப்பாங்க, அப்புறமா வந்து விளையாடுவாங்க. அவங்க பேர் என்னது?
சப்ஸ்டியூட்
சப்ஸ்டியூட். அது சப்ஸ்டியூட் ஒருத்தங்க. ஸோ அவங்க வந்து பொறுமையாக இருக்காது, அடிபட்டுச்சுன்னா தான் அவங்க வந்து போஸ்டர் நிற்பாங்க.
அதுக்குன்னு போஸ்ட்டு கூட.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலி இந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அட்லி வந்து ஷாருக் கானோட உட்காந்தார் பார்த்தீங்களா?
ஆமாம்
அப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, டி அட்லி நீ இப்போ தானே தெரியுது ஏன் அந்த ஃபோட்டோவில் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா என்ன பண்ண ஒரு மீம் போட்டுருந்தாங்க. சக்தி இந்தியா தெரியும்ல, ஓகே.
ஆமாம்
அந்த ஃபோட்டோ பார்த்து என்ன தெரியுமா போட்டிருக்காங்க ஒரு மீம்ஸு, சக்தி இந்தியாவில் வந்து கம்பேர் பண்ணி நம்ம இந்த போஸ்டரையும் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. சக்தி இந்தியாலையும் என்ன பண்ணுவார்னா, அவர் நடுவில் நிற்பார், சுற்றி பொண்ணுங்க இருப்பாங்க.
ஆமாம்.
இதுலேயும் அதே போஸ்டர் கூடமாடா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போட்டிருந்தாலும் நான் பண்ணலப்பா, போஸ்ட் ஆன்லைன்
ஏ ஓவரா பண்ணாதீங்க. 7 சுரம் தான் இருக்கு சரியா, அதை தான் மாற்றி மாற்றி போட முடியும்.
அதுக்காக 7 பேர்.
ஆனால் நம்ம தளபதி நின்னா நாங்கள் பார்ப்போம்.
சரி, தளபதிக்காக அந்த போஸ்டர் நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த இதில் கொஞ்சம் அந்த அப்படியா நல்லா இருந்தாங்க, பரவாயில்ல.
இந்துஜா அந்த ஹேர் கட்லாம் பண்ணியிருக்காங்கல்ல.
நான் வேற யாரும் நினச்சிட்டேன். அதுவும் நம்ம
இணையதளத்தில் ரிலீஸ் ஆனது ஒரு விஷயமே கிடையாது. ஏன் தெரியுமா? ஃப்ரீ ப்ரமோஷன் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்
because அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க.
ம்
இவங்க லூஸ்தனமாக எங்கேருந்தா எடுத்து. ஆனால் வந்து எனக்கு ஒரு டவுட்டுப்பா, லீக் ஆயிடுச்சு லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மேலேயும் ஃபேன்ஸ் பண்ணி நம்ம சொல்கிறோமே, யார் லீக் பண்ண முடியும்?
ம்
அந்த உள்ளே தான் இருக்குது, யாரோமானோட செட்டில் தான். அப்போ உள்ளே இருக்கிற ஏதோ கருப்பாடு தானே.
கண்ணாத கூட்டத்தில் ஒரு கருப்பாடு.
அந்த கருப்பாடு தான் வந்து ஏதோ ஆர்வ கோளாறுல பார்த்த வேலைன்னு நினைக்கிறேன். தெரியாமல் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அந்த கருப்பாடு யாருன்னு தெரியல.
எஸ்
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா செட்டு பீப்புள் தான் இந்த இதில் ஏதாவது குட்டி குட்டி வேலை பண்ணுவாங்களா, அவங்க தான் ஒரு எக்ஸைட்மெண்ட்லாம் பண்ணிடுவாங்க.
எஸ், என்கிட்ட இந்த விஜய் சாரோட பாட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறது தான் இதெல்லாம்.
ஓகேவா? மோஸ்ட்லி ஃபேன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஸோ இந்த ஆர்வ கோளாறுலாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எஸ்
எனிவே அவங்க எப்படி தான் ரிலீஸ் பண்ணாலும் singapenne அப்படிங்கிற சாங்க்கு அது ஒரு மோஸ்ட் அப்படியே தான் இருக்குது. ஸோ இது வந்து நேர்கொண்ட பார்வையிலேருந்து ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
எஸ், ஆமாம். அதாவது நம்ம யுவன் சங்கர் ராஜா ஆல்ரெடி சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, பெருசாக என்னால் இந்த பிஜிஎம் மாஸ் ஸ்கோர் கொடுக்க முடியாது, ஆனால்
because இது ஒரு கிளாஸான படம். ஸோ மாசாக இருக்க வேணாம்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க.
அப்படின்னு போய் சொல்லிட்டார். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ மாசாக இருக்குது. அதுவும் தலைக்காக அந்த ஒவ்வொரு வரி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வரியும் தலைக்காகவே எழுதியிருக்காங்க.
ஆமாம், இங்கே பாடுங்க.
உன் முகம்தான் தீ முகம்தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது.
ஓ சூப்பர்.
ஓகேவா?
ஆ
அது இல்லாமல் ஒரு தாடி வச்சு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவரோட நடை உடை பாவனை, அதுக்கப்புறம் ஒரு அடி எடுத்தா இடி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய லிரிக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு அது இல்லை, இது வேற மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது.
ஓங்கி அடிச்சா ஒன்று கண்.
ஓகேங்களா? ஸோ லிரிக்கலி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ லிரிசிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறோம். தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூசிக் இங்கே அதை கேட்கும் போது எப்படி இருக்குன்னா வந்து BGM.
Thank you. அதான் நம்ம சொல்லுவேன், யுவன் சங்கர் ராஜா யுவன் Music அப்படின்னாலே முடிஞ்சிச்சு, அது அவ்வளோதான், mass அவ்வளோதான்.
Yes
அதை பற்றி நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா வந்து Yuvanism is always Yuvanism and நான் வந்து அதில் ஒரு பெரிய fan.
yes, me too, me too.
எல்லாருமே மீ டூ, ஐயோ
அந்த மீட்டு இல்லை, இது வந்து நான் யுவன் சங்கர் ராஜா ஃபேன் அப்படின்னு சொன்னேன்.
மீ டூ இல்லை, நீங்கள் சொன்னால் அது மென்டோ.
ஓகேவா?
சரி ஓகே.
ஆ மெயின்ட்டு.
ஸோ இப்போ தான் இந்த நியூஸ் இதுதான். ஸோ ரெண்டு படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. நேர்கொண்ட படம் Singappenney is yet to be release. ரெண்டுத்துக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் இது வந்து பயங்கரமாக யூஸும் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு படம் மோதல் அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம். ஏன் தெரியுமா?
ம் சேர்ந்து போய் பார்க்கலாம்.
சேர்ந்து போய் படம் பார்ப்பாங்க தலை ஃபேன்ஸும் தளபதி ஃபேன்ஸும்.
ஆமாம், வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு
நேர்கொண்ட பார்வையும் தலை தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு பேருமே காத்துட்டு இருக்காங்க. ஐ மீன் பிகில் படத்துக்காகவும் தலை தளபதி ஃபேன்ஸ் காத்துட்டு இருக்காங்க. ஓகேவா?
கண்டிப்பாக
ஸோ வந்து தனித்தனியாக ரிலீஸ் ஆகிறதுனால வந்துட்டு சூப்பர் டூப்பராக இருக்கும்னு சொல்லி நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
டிக்கெட்ஸ் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னால கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னால தான்.
எஸ்
ஸோ ரெண்டு படத்துக்குமே வந்து பயங்கரமான ஒரு மாஸ் ஓப்பனிங் இருக்குது, வெயிட்டிங் இருக்குது. நீங்கள் எந்த படத்துக்கு வந்து வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத.
எஸ், நான் ரெண்டு படத்துக்கும் வெறித்தனமா காத்துட்டு இருக்கேன். நீங்க எந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது நெக்ஸ்ட் நியூஸ் தெரியுமா?
ம் சிம்பு, ஆமாம், little star.
சிம்பு பற்றின நியூஸ் தான். 35 years of Simbu.
Yes, ஆமாம், லிட்டில் ஸ்டார்
I am a little star, ஆ வேண்டா சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு குட்டி வயசுல பாட ஆரம்பிச்சாரு. இப்போ வந்து அப்படியே வளர்ந்து அவங்களோட திரைய பயணம் வந்து பார்த்தீங்கன்னா 35 வருஷம் ஆஃப் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி. அவருக்கு வயசு எவ்வளோப்பா? 36ஆ?
35 தான். 35 வருஷம் ஃபீல்டில் இருக்காருன்னா அவர் பிறந்ததுலேருந்தே ஃபீல்டில் இருக்காரு. ஸோ ஆமாம்.
36 or 37 நினைக்கிறேன் அவருக்கு. I'm not sure. But அவர் 2-3 வயசுலேருந்தே ஃபீல்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுமா? பொதுவாக கான்ட்ரவர்சி வந்துச்சுன்னா அதோட பீப்புள் வந்து அவுட் ஆயிடுவாங்க, லைக் அவங்க செலிபிரிட்டி மேலே அப்படியே உரம் போயிடுவாங்க.
ம்
பட் இந்த மனுஷன் தாயா கான்ட்ரவர்சிக்கே வந்துட்டு
வலிக்கலங்க, எவ்வளோங்க அடிப்பீங்க அப்படின்னு கேட்டு போயிட்டே இருப்பார்.
கான்ட்ரவர்சி வந்தாலும் இந்த மனுஷன் மேல இருக்கிற லவ் வந்து யாருக்குமே குறையாது. அது ஹியூமனா ரொம்ப ரொம்ப நல்ல பர்சன் இல்லையா?
எஸ், ஆமாம். அந்த ஒரு வீடியோவில் கூட பார்த்தேன், பப்ஜியில் இருக்கிற பேஸை கூட நீ அழிச்சிடலாம், ஆனால் இவரோட ஃபேன் பேஸ் என்னை அழிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்
உண்மைதான், அவரோட ஃபேன் பேஸ் வந்து எப்பயுமே வந்து பொண்ணுங்க, நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம்பு ஃபேன் பெருமையாக சொல்லிப்பாங்க.
எஸ்,
அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா.
ஓகேவா?
அது மட்டும் இல்லாம மாநாடு படம் ஒருத்தர் வரப்போது, அதுக்காக 13 கிலோ உடம்ப குறைச்சு அப்படியே வந்து பழைய சிம்பு மாதிரி மன்மதனே நீ கலைஞன் தான் அப்படி இருக்காரு பாக்குறதுக்கு. ஸோ நம்மளும் வந்து பயங்கர என்ஜாய் பண்ணலாம் நினைக்கிறேன்.
Yes,
ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஃபேவரட் படம் இந்த எஸ்டிஆர் நடிச்சதுல, because 35 years of Simbu இல்லையா, அந்த 35 வருடத்துல உங்களோட ஃபேவரட் ஃபிலிம் எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. Tata bye, take care from Milan Swathi Krishnan. நீங்க என்ன பண்ணணும்னா you have to like, comment, share and subscribe Kalakkal Cinemas.
comment, share, subscribe, bell button தட்டி விட்டுருங்க.
மறக்காம பிகில் பட்டன் தட்டிடுங்க. பை.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, சந்தானம் நடிக்கும் A1 படத்தோட மியூசிக் டைரக்டர் யார்? Option A Sam CS, option B Yuvan Shankar Raja, option C Anirudh, option D Santhosh Narayanan. இதில் யார் கரெக்டான ஆன்சர் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு இந்த வாரத்துக்கான ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.